Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ காணாபத்யம் நிகழ்வில் நாம் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வருகிறார் மணக்குள விநாயகர். புதுச்சேரியில் ஒயிட் டவுன் அருகே கடற்கரை அருகில் ஒரு குளம். அதற்கு மணற்குளம் என்று பெயர். தொல்லைக்காது சுவாமி என்கிற சித்தர் ஒரு சமயம் இக்குளம் அருகே உள்ள வில்வ மரத்தின் அடியில் தியானம் செய்தார். அப்போது இக்குளத்தில் நான் உள்ளேன், எடுத்து பிரதிஷ்டை செய் என்ற குரல் கேட்க அவ்வாறே அக்குளத்தில் ஒரு கணபதி விக்கிரகம் கிடைத்தது. அந்த விநாயக ரூபத்தை விக்கிரகத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டனர். பிரெஞ்சுக்காரர்களுக்கு இது பிடிக்கவில்லை. விநாயகர் சதுர்த்தி என்றால் கோலாகலமான விழாக்கள், கும்பல், சத்தங்கள் எல்லாம் பலவாறாக இருந்தது. இதன் நடுவே கோவிலுக்கு அருகில் மொம்பரே என்பவரின் பூங்கா. இந்த தொந்தரவை தீர்க்க ஒரு நாள் இரவு ஆட்களை வைத்து கணபதியை கடலில் இட்டனர். மறுநாள் காலை பார்த்தால் மீண்டும் பிள்ளையார் அதே இடத்தில் இருந்தார். மறுநாள் மொம்பரே தானே நின்று பிள்ளையாரை கிளப்பினார். அவர் கண் குருடாயிற்று. அப்போதுதான் அவர் கணபதியின் புகழை வியந்தார். கணபதியின் மகிமையை உணர்ந்தார். கணபதி மகிமையை உணர்ந்து கோவில் அங்கு இருக்கவும் மேலும் பல பணிகளும் செய்து பக்தர்கள் தரிசனம் செய்யவும் வழிவகுத்தார். ஆகையால் இவரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்பர். பிரெஞ்சுக்காரர்கள் 1688இல் ஒரு கோட்டை கட்ட திட்டமிட்டனர். அதற்கு மணக்குள பிள்ளையார் கோவிலை மாற்ற வேண்டும். பக்தர்கள் விரும்பவில்லை. வேலை செய்பவர்கள் அந்த ஊரை விட்டே கிளம்பிட ஆயத்தமானார்கள். மக்கள் விருப்பப்படி கோவிலை அப்படியே விட்டுவிட்டனர். மணற்குளம் இருந்த அடையாளமாக இன்றும் விநாயகர் பீட்டம் முன்புறம் உள்ள குழியில் நீர் சுரக்கிறது. பாரதியார் பாடி மகிழ்ந்த கணபதி. ஆலயத்தை ஒட்டி அரவிந்த ஆசிரமம் உள்ளது. அன்னை கனவில் கணபதி தோன்றி கோவில் விரிவாக்க இடம் கேட்டாராம். அன்னை ஆசிரம இடத்தை கோவிலுக்கு தானமாக கொடுத்தார்களாம். மணக்குள விநாயகரை தொடர்ந்து மூலாதார சக்கர விநாயகரை சிந்திப்போம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, ஆக்ஞை என்று மனித உடலில் 6 சக்கரங்கள் உள்ளது. தலை உச்சியின் மேல் சகசிராரம். மூலாதாரத்தில் உள்ளவர் விநாயகர் என்று கூறுவர். மூலாதார ஸ்ரீ சக்கர விநாயக என்பது முத்துசுவாமி தீட்சிதரின் பாடல். நாமெல்லாம் துதிக்க வேண்டிய முதல்வர் குண்டலினி சக்கரத்திலும் முதல்வர். திருவாரூரில் தியாகராஜர் சந்நிதிக்கு அருகே மூலாதார கணபதியிடம் 5 தலை பாம்பு சுருண்டு கிடப்பதை காணலாம். ஆகவே மூலாதார குண்டலினியை எழுப்ப கணபதியை ஆழ்ந்து தியானம் செய்தால் போதும். அந்த சக்தி அப்படியே எழுந்து மற்ற சக்கரங்களின் வழியே சென்று சகசிராரத்தில் இன்பத்தை ஆனந்தத்தை அனுபவிக்கச் செய்யும். ஸ்ரீ ரமண மகரிஷியின் சீடர் காவ்யகண்ட மகாமுனி கணபதி உபாசகராவார். தொடர்ந்து வருபவர் நாரதர் யாழிசை கேட்ட விநாயகர். இச்சம்பவம் திருவாவடுதுறையில் நடந்தது. ஒரு சமயம் சிவனும் உமையும் சதுரங்கம் ஆடினர். ஆட்டத்தில் உமைக்கு துணை விநாயகர். முதலில் உமையே வெற்றி படுக்கையில் இருந்தார். சிவன் திருவிளையாடல் செய்து பின்பு சிவன் வெற்றி பாதையை அடைந்தார். உமை கோபத்தால் சிவன் மாடேபரி என்றார். மாடு என்றால் அருகில் என்று பொருள். மேல்வாரியாக பசு என்று பொருளானதால் தேவி பசுவாக மாறி தன் தோழி பசுக்களுடனும் கணபதி கன்றாக துணை நிற்க விருத்தாச்சலம் வந்து அங்குள்ள சோலையில் இளைப்பாறினாள். அத்தலம் திருவாவடுதுறை அல்லது கோகழி என ஆனது. பசுத்தன்மை நீங்கும் தலம் என பொருள். அச்சமயம் நாரதர் அங்கு வந்தார். கணபதி பிரம்மச்சாரியாய் உருவெடுத்து, நான் அரசகுமாரன், ஆகையால் நாரதரே நீர் யாழை இசைக்கலாம் என்று சொன்னார். நாரதர், உமையம்மை மட்டும்தான் எனது யாழிசையை ரசிப்பாள், நீ ரசிக்க முடியுமா என்று இகழ்ந்தார். பிரம்மச்சாரி, ஓ அப்படியா, இங்குள்ள பசுக்கூட்டம் உமது யாழிசையை ரசிக்குமானால் அது உமை கேட்டதற்கு சமம் என்றார். நாரதர் உண்மையை அறிந்து பிரம்மச்சாரியை வணங்கிட விநாயகரின் தரிசனம் பசுக்கூட்டத்தின் நடுவில் உமையே நின்று ரசித்ததையும் பார்த்தார். நாரதர் நெகிழ்ந்து மகிழ்ந்து யாழிசைத்தார். யாவரும் ரசித்தனர். நாரதரும் வணங்கி விடை பெற்றார். திருமூலர் திருமந்திரம் அருளிய தலமும் இதுவே.
திருவாவடுதுறை ஆதீனமும் இங்கு உள்ளது. தொடர்வது கோட்டி விநாயக தரிசனம். சில சிவன் கோவில்களில் சிவலிங்க பானத்திலேயே அநேக பானலிங்கங்கள் செதுக்கியிருப்பர். 100 இருந்தால் சதலிங்கம், 1000 இருந்தால் சகசிரலிங்கம். அதேபோல் கணபதி உருவிலும் பல கணபதிகள் உள்ளது. திருக்கொட்டையூர் என்ற ஒரு தலம் சுவாமிமலை அருகே உள்ளது. பகவானே கோட்டி உருவம் என்று சொன்ன தலமாகும். இமயமலையில் பத்ரயோகி என்ற முனிவர் மிகவும் ஆழ்ந்த தவம் செய்து கொண்டிருந்தார். அச்சமயம் திரிகர்த்த தேச இளவரசன் சுருச்சி வேட்டையாடிய களைப்புடன் பசியுடன் முனிவரது ஆசிரமம் வந்தான். முனிவர் தவத்தில் ஆழ்ந்ததால் இவன் வந்தது தெரியவில்லை. இளவரசன் தன்னை வரவேற்று உணவளிக்கவில்லையே என்ற ஆத்திரத்துடன் புலியடித்து இறந்த ஒருவனது மாமிசத்தை முனிவர் முன்பு குவித்தான். நிஷ்டை கலைந்த முனிவர் கோபம் கொண்டு செய்தவன் பிசாசாக மாறும்படி சபித்தார். கோபம் தணிந்த முனிவர் சாபத்தை அளித்ததற்கு தனக்குத்தானே வருந்தினார். கோடி தலங்களுக்கு சென்று சிவனை வழிபடுவேன் என்று சபதம் மேற்கொண்டு பல தலங்களை தரிசித்தார். சாபத்தால் செய்த தவப்பலன் குறைந்து வந்தது. தரிசித்துக் கொண்டே இந்த திருக்கொட்டையூருக்கும் வந்தார். பத்ரயோகி அமுத தீர்த்தத்தில் நீராடி சிவனுக்கு ருத்ரம் சொல்லி கிரமமாக அபிஷேகம் செய்து பூஜைகள் செய்தார். தூப தீப நிவேதன ஆராதனைகளும் செய்தார். அவர் மனதில் ஒருவித சாந்தி நிலவியது. ஆனந்த கண்ணீருடன் மெய்சிலிர்த்து சிவனை வலம் வந்தார். அப்போது சிவலிங்க கர்ப்ப கிரகத்திலிருந்து ஒரு அசரீரி கேட்டது, பத்ரகிரியாரே, கோடி தலம் தரிசிக்க சபதமோ? இது ஒன்றே போதும். இத்தல தரிசனமே கோடி தல தரிசனங்கள் செய்த பலனை ஈயும். இந்த தீர்த்தமே கோட்டி தீர்த்தம். நீர் இங்கேயே இருக்கலாம் என்றது. யோகியார் வியந்து மெய்சிலிர்த்தார். சிவன், அம்பாள், முருகன், சண்டேஸ்வரர் யாவரும் கோட்டி உருவில் காட்சியளித்தனராம். ஆகவே இங்குள்ள மூர்த்திகள் பெயரும் கோட்டி விநாயகர், கோட்டி முருகர், கோட்டீஸ்வரர், கோட்டி சண்டேஸ்வரர், அம்பிகை பந்தாடு நாயகி, தலம் பெயரும் கோட்டீஸ்வரம். இத்தலத்தில் செய்த எந்த தானமும் தர்மமும் கோடி மடங்கு புண்ணியம் தருமாம். சாபம் பெற்ற இளவரசனும் மனம் நொந்து தனது குலகுரு கூற பல புண்ணிய தலங்கள் சென்று தரிசித்து கடைசியில் இத்தலம் வந்தான். கோட்டி மூர்த்திகளை தரிசிக்க சாபம் நிவர்த்தியானதாம். அவனே இக்கோவிலை நன்கு நிர்மாணித்து நித்திய பூஜைகள் உற்சவங்கள் நன்றாக நடந்திட ஏற்பாடுகள் செய்தானாம். கோட்டீஸ்வரத்தில் உறையும் கோட்டி விநாயகரின் மலர்பாதங்களை வழிபடுபவர்களுக்கு 4 தந்தங்கள் கொண்ட வெள்ளை யானையாகிய ஐராவதமும் கற்பகத் தருவையும் காமதேனுவையும் கொடுப்பார். அலைபுரளும் பாற்கடலையும் மணிகள் பொருந்திய ஆதிசேஷன் படுக்கையும் அக்கோட்டீஸ்வர விநாயகர் அளிப்பாராம். தாமரை மலர்மேல் வாழும் சகலகலா வல்லியும் மேன்மையான கல்வியையும் அளிப்பாள். இன்பமாகிய வீட்டையும் தருவார். நாம் அனைவரும் அவசியம் தரிசிக்க வேண்டிய தலம் சுவாமிமலை அருகே உள்ள திருக்கொட்டையூர் என்ற கோட்டீஸ்வரமாகும். நிகழ்ச்சியின் நிறைவாக கணபதியின் வாகனத்தை சிந்திப்போம். கணபதி அருகில் மூஞ்சூரை பார்க்கலாம். கஜமுகாசுரன் கடைசியில் மூஞ்சூர் வாகனமாக வந்தான். அவனுடைய கொட்டத்தை அழித்து வாகனமாக்கிக் கொண்டார் விநாயகர். சௌபரி என்ற முனிவரின் மனைவி மனோமாயை. இவளை கிரௌஞ்சன் என்னும் கந்தர்வன் பலாத்காரம் செய்ய முனைந்தான். அவனை மூஞ்சூறு ஆகும்படி சபித்தார் முனிவர். பராசர முனிவர் ஆசிரமத்தில் இருந்த விநாயகர் அந்த மூஞ்சூரை தனது வாகனமாக்கினாராம். கந்தர்வன் காமவெறியால் மூஞ்சூறு ஆனான். காமத்தை அடக்கிட ஞானம் தேவை. எனவே மூஷிக வாகனத்தில் இருக்கும் விநாயகப் பெருமான் ஞான கணேசராக நமக்கெல்லாம் ஞானத்தை அருள்வார். 5 தலை கணபதியான ஹேரம்ப கணபதியின் வாகனம் சிங்கம். அவரை படைத்த அன்னை தன் வாகனமான சிங்கத்தை ஈந்தாளாம். மயில் வாகன கணபதியும் உண்டு. பூனா அருகில் மோரேஸ்வர் என்கிற கணபதியின் வாகனம் மயிலாகும். கணபதியே சூர சம்ஹாரத்திற்கு முன்பு தம்பி முருகனுக்கு தனது மயில் வாகனம் ஈந்தார் என்றும் கூறுவர். நாளையும் விநாயகரின் வினோத லீலைகளை தொடர்ந்து சிந்திப்போம். வேத முனிவர் விரிவாய் புகழ்ந்த பிருகஸ்பதியும் பிரம்மனும் யாவும் தானேயாகிய முதற்கடவுள் யான் எனது அற்றார் ஞானமே தானாய் முக்தி நிலைக்கு மூல வித்தாவான். சத்தன தத்தன சதுர்மறையாளர் நித்தமும் போற்று நிர்மலக் கடவுள் ஏழையர்க்கெல்லாம் இரங்கும் பிள்ளை வாழும் பிள்ளை மணக்குளப் பிள்ளை. வெள்ளாடை தரித்த விட்டுணுவென்று செப்பிய மந்திர தேவனை முப்பொழுதும் ஏத்திப் பணிவது முறையே என்ற மகாகவி பாரதியாரின் விநாயகர் அகவலோடு இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது.
இன்றைய நிகழ்வில் மணக்குள விநாயகர் குறித்தும், மூலாதார சக்ர விநாயகர் குறித்தும், நாரதர் யாழிசையை கேட்ட விநாயகர் குறித்தும், கோடி விநாயக தரிசனம் பார்த்தும், கணபதியின் பலவிதமான வாகனங்கள் குறித்த செய்திகளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.